ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று எண்பத்து ஒன்பது. ஓம் ராகா சந்திர சமானனாய நமக. பௌர்ணமி நிலவு போன்று ஒளிமிக்க முகம் உள்ளவருக்கு நமஸ்காரம். சாதாரணமாக பௌர்ணமி அன்று சந்திரன் முழுமையாக வலம் வரும். அந்த பௌர்ணமி நிலவின் ஒளி எல்லோருக்கும் குளுமையாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். மனதுக்கு இதமும் அளிக்கும். நிஷ்காமியமான மிகவும் தூய பக்திக்கு எடுத்துக்காட்டாக முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் ஆயர்குலத்து கோபிகள். அவர்களுக்கு எல்லாமுமே கண்ணன் தான். அந்த கோபிகைகளை மகிழ்விப்பதற்காக கண்ணன் யமுனா நதிக்கரையில் ராசலீலை நடத்த கார்கால பௌர்ணமி தினத்தை தேர்ந்தெடுத்தான். இப்படி சிறப்பு வாய்ந்த சந்திரனைப் போல முகமுடையவர் பாபா என்றால் சந்திரனைப் போலவே எல்லோருடைய உள்ளங்களையும் மகிழ்விக்கக்கூடிய முகமுடையவர் என பொருள். ஸ்லோகம் எழுநூற்று தொண்ணூறு. ஓம் ராஜீவலோச்சனாய நமக. தாமரையொத்த கண்களை உடையவருக்கு நமஸ்காரம். ஆதவனை கண்ட தாமரை இதழ்களை நன்கு விரித்து எப்படி மலர்கிறதோ அவ்வாறே தம் பக்தர்களை கண்டவுடன் பாபாவின் முகமும் மலர்ந்து விடுகிறது. அந்த மலர்ச்சி அவருடைய கண்கள் மூலம் ஒளி வீசி பக்தர்களின் உள்ளங்களை கனிய வைக்கிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். பாபாவின் இதயத்தில் இருக்கும் பரமாத்மா ஸ்வரூபமே அவருடைய தாமரையொத்த கண்கள் மூலம் எல்லோரையும் வசீகரிக்கிறது. ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் ஒரு கிருதியில் ஸ்ரீராமனை ராஜீவி நயன என பாடுகிறார். பத்ராச்சல ராமதாஸ் சுவாமிகள் ஸ்ரீராமனை கமல நயன என போற்றுகிறார். பகவானுடைய பகவத் ஸ்வரூபமுடையவர்களுடைய கண்களுக்கு உமையாக கூறப்படுவதால் தாமரை மலரும் ஏற்றம் தெரிகின்றதோ? ஸ்லோகம் எழுநூற்று தொன்னூற்று ஒன்று. ஓம் ராஜபிஸ்சாபிவந்திதாய நமக. அரசர்களாலும் வணங்கப்படுபவருக்கு நமஸ்காரம். அக்பர் சக்கரவர்த்தியாலும் துதிக்கப்பட்டவர் என்று ஒரு நாமா ஆரம்பத்திலேயே வந்துவிட்டது. பாபா முற்பிறவி ஒன்றில் கபீர்தாசராக இருந்தார். அப்போது அவர் அக்பர் சக்கரவர்த்தியால் துதிக்கப்பட்டார். பாபாவை தத்தாத்திரேயருடைய அவதாரமாக சொல்லப்படுகிறது. தத்தாத்திரேயரும் தத்தருடைய அவதாரங்களாக கருதப்பட்ட ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப சுவாமிகள், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் ஆகியோரும் அவர்கள் காலத்து அரசர்களால் வணங்கப்பட்டுள்ளனர்.
அரசர்கள் என்று கூறும்போது அவர்களுடைய பிரதிநிதிகளாக பணியாற்றிய உயர் அரசு அதிகாரிகளான டெபுட்டி கலெக்டர், தாசில்தார்கள், நீதிபதிகள் யாவரையும் கூட கூறலாம். அத்தகையோர் பலர் பாபாவிடம் வந்து அவரை வணங்கி பயனடைந்து உள்ளார்கள் என்பதை நாம் அறிவோம். ஸ்லோகம் எழுநூற்று தொன்னூற்று இரண்டு. ஓம் ராமபக்தி பரபூர்ணாய நமக. ராமபக்தி நிறைந்தவருக்கு நமஸ்காரம். பாபா முற்பிறவியில் சுவாமி ராமானந்தருடைய சீடராக இருந்தவர் என ஒரு வரலாறு. கபீர்தாசரும் இந்த குடும்பத்தில் பிறந்து இஸ்லாமியரால் வளர்க்கப்பட்டதாக வரலாறு. கபீர்தாஸ் ராமபக்தியிலேயே ஊறினவர். உள்ளும் ராமன் புறமும் ராமன், எங்கு பார்த்தாலும் ராஜா ராமன் என பாடியவர். இப்போது சுவாமி ராமானந்தரே வெங்குசா எனவும் கபீர்தாஸ் பாபாவாக அவரிடம் வந்து சேர்ந்தார் எனவும் தாஸ்கனு ஹரிகீதையில் குறிப்பிட்டுள்ளார். மகான்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்தாலும் அவர்களுடைய முற்பிறவி நினைவுகள் அவர்களிடம் அப்படியே தொடர்ந்து இருக்கும். அதனால்தான் சாய் பாபா ராமபக்தி நிறைந்தவராகவே தொடர்ந்து இருந்திருக்க வேண்டும். பாபா சில பக்தர்களை ராமநாம ஜபம் செய்யும்படி கூறினார். ஸ்லோகம் எழுநூற்று தொன்னூற்று மூன்று. ஓம் ராமரூப பிரதர்சகாய நமக. ராமனாக காட்சியளித்தவருக்கு நமஸ்காரம். ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருந்த ஒரு டாக்டர் சீரடிக்கு அவர் நண்பருடன் வந்தார். நண்பர் சாய் பக்தர், டாக்டரோ ராமபக்தர். முஸ்லிம் பக்கீர் ஒருவரை வணங்க விரும்பாததால் மசூதிக்கு வெளியிலே நின்று கொண்டிருப்பதாக கூறவும் அவருடைய நண்பர் மட்டும் பாபாவை தரிசிக்க உள்ளே சென்றார். மசூதிக்கு உள்ளே. மசூதிக்கு வெளியிலிருந்து மசூதி வாயிலை பார்த்து கொண்டிருந்த ஆப்பிரிக்க வைத்தியருக்கு அங்கே தோன்றியவர் முஸ்லிம் பக்கீர் அல்ல, அவருடைய இஷ்ட தெய்வம் ஜானகிராமன். ஓடிச் சென்று பாபாவின் பாதங்களில் விழுந்து பணிந்தார் அந்த டாக்டர். அவர் விரும்பியபடி பாபா அவருக்கு பரமானந்தம் கிட்டவும் செய்தார். சென்னையிலிருந்து சீரடிக்கு ஒரு பஜனை கோஷ்டி வந்தது. அதில் ஒரு தம்பதியர் மற்றவர்கள் அங்கே வந்ததன் நோக்கம் பாபாவிடமிருந்து தக்க சன்மானம் பெற வேண்டும் என்று இருந்தாலும் மனைவி மட்டும் பாபாவிடம் தூய பக்தி வைத்து மனமுருக பஜனை செய்தாள். பாபா அந்த அம்மையாரின் பக்தியை மெச்சி அவருக்கு ஸ்ரீராமனாக காட்சி தந்தார். ரேகே அவர்கள் ஒரு சமயம் நாசிக் சென்று அங்கிருந்து காலாராமன் கோயிலுக்கு சென்றார். காலாராமன் சன்னதிக்கு வந்த ரேகே அவர்களுக்கு காட்சி தந்தது ராமன் அல்ல, சத்குரு சாய் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.